ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அலுவலகத்திலிருந்து கொள்கை பிரகடனம் வெளியிடப்படும் இடத்துக்கு சென்ற காட்சிகளே இவை.
නිවහල් රටක් නිදහස් බිමක් අපට පුළුවන් මේ රට හදන්න.
விடுதலை தேசம் சுதந்திர பூமி எம்மலியலும் இந்நாடமைக்க.
இயலும் ஸ்ரீலங்கா கொள்கை பிரகடனத்தை ரணில் விக்ரமசிங்க முதலில் இளைஞர் யுவதிகளிடம் கையளித்தார். அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான இணையதளமும் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. ஐந்தாண்டு திட்டம் இயலும் ஸ்ரீலங்கா கொள்கை பிரகடனத்தினூடாக ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த 5 ஆண்டு நோக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. தேரவாத பொருளாதாரம், 2025ஆம் ஆண்டுக்கு பின்னரான திட்டம், சிறந்த சமூகத்துக்காக தாய்நாட்டை வெற்றி பெறச் செய்வோம் மற்றும் ஒன்றிணைந்த இலங்கை ஆகிய 5 விடயங்களின் கீழ் இந்த கொள்கைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
මටත් තියෙනවා
அடிப்படை நோக்கங்கள் சில உள்ளன. அவற்றை சில விதிமுறைகளுக்கு அமைவாக செயற்படுத்த வேண்டும். அதில் முதலாவது விடயம் தேரவாத பொருளாதார முறையாகும். இந்த நாட்டில் அனுராதபுரம் ராசதான் இருந்த போதும் நாம் மிகப்பெரிய பொருளாதார வியூகத்தை கொண்டிருந்தோம். இலங்கை ஒரு சிறிய நாடு எனினும் இலங்கை இருப்பிடத்தின் காரணமாக ஏனைய நாடுகள் இலங்கையை நோக்கி வந்தன. ரஜரட்ட ராசதானி வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் மற்றும் ஒரு தேரவாத நாடு இருந்தது, அதுவே தாய்லாந்து. இவ்வாறு 18 நூற்றாண்டுகளில் நாம் எவ்வாறு செல்வந்தரானோம் என்றால் அனுராதபுரத்தில் அனைத்து வாவிகளையும் எமது பணத்தினாலேயே நிர்மாணித்தோம். மகாவலி திட்டத்துக்கு வெளிநாட்டு உதவிகளை பெற வேண்டி ஏற்பட்டது. அந்த வித்தியாசம் எமக்கு காணப்படுகின்றது. அவ்வாறு என்றால் எமது தேரவாத பொருளாதார முறைமையை தாய்லாந்து செயற்படுத்துகின்றது, வியட்நாமும் செயற்படுத்துகின்றது. எனவே நாமும் அதனை முழுமையாக செயற்படுத்த வேண்டுமென முன்மொழிகின்றோம்.
කරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை பிரகடனத்தில் பொருளாதாரத்துறை சார்ந்த பல விடயங்கள் உள்வாங்கப்பட்டுள்ளன. தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் வரி அடுக்குகளுக்கு இடையிலான இடைவெளியை விஸ்தரிப்பதற்கும் வரி வீதத்தை திருத்துவதற்கும் நடவடிக்கை எடுத்தல், தொழில்சார் நிபுணர்களுக்கு வரி விலக்கு மற்றும் சேவைகள் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குதல், படிப்படியாக இடைவரிகளை ரத்து செய்தல், அரசாங்கம் செலுத்த வேண்டிய நிலுவைகளை 3 மாதங்களுக்கு மேலாக நிறுத்தி வைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது, வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிவர்த்திப்பதற்கு மத்திய வங்கியினால் பணம் அச்சிடுவதை முற்றாக தடை செய்தல், மின்சாரம் மற்றும் எரிபொருள் விலை அதற்காக செலவாகும் தொகையை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்படும். மின்சார சபை அல்லது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நட்டத்தை எதிர்நோக்குமாயின் நேரடியாக திரைசேரியிலிருந்து அதற்கான பணம் வழங்கப்படும். சமூக பாதுகாப்புக்காக வழங்கப்படும் நிதி குறித்த தொகையை விட குறைக்கப்பட மாட்டாது. வறுமையால் வாடும் மக்களின் வீதத்தை 10% குறைத்தல். அஸ்வசும மற்றும் சமுர்தி திட்டத்தை ஒன்றிணைத்து தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் திட்டத்தை மேலும் விஸ்தரித்தல். பிரதேச அபிவிருத்தி திட்டத்தின் நிலையான பங்காளர்களாக வறிய குடும்பங்களை பயன்படுத்துதல். வரவு செலவு திட்ட மேலதிக கையிருப்பு மற்றும் அரசு நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் லாபத்தை சேர்த்து தேசிய வளம் என்ற பெயரில் புதிய நிதியம், அதன் மூலம் தேசிய மற்றும் சர்வதேச பங்குச் சந்தையில் பணத்தை முதலீடு செய்தல். 2030ஆம் ஆண்டாகும் போது ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் நம்பிக்கை நிதியம் என்பவற்றை நாட்டின் மிகப்பெரிய முதலீட்டு நிதியமாக மாற்றுதல்.
දැනට අලුත් ආර්ථික ප්‍රතිපත්ති දාලා මේක වෙනස් කරන්න යන්න උවමනා නැහැ.
தற்போது புதிய பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்தி இதனை மாற்ற வேண்டிய அவசியமில்லை.
අපිට ගිවිසුම් තියෙනවා. ඒ ගිවිසුම් අනුව ක්‍රියා කරන්න.
உடன்படிக்கைகள் உள்ளன. அந்த உடன்படிக்கையின்படி சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி, ஆசிய வங்கியுடன் ஏற்கனவே எம்மிடம் 2 ஒப்பந்தங்கள் இருக்கின்றன.
මේ ප්‍රකාශනය පදනම් කරගෙන තියෙන්නේ ලංකාව හා IMF සංවිධානය ඇතුල් වුණු ගිවිසුමත් ලංකාව හා අපිට ණය දුන්න OCC සංවිධානය, ඔෆිෂල් ක්‍රෙඩිටර්ස් කමිටි සංවිධානයට අයත් රටවල් 17ත් චීනයත් IMF සංවිධානයත් ලෝක බැංකුවත් ආසියානු සංවර්ධන බැංකුවත් සමග ඇති වුණ ගිවිසුම.
இந்த ஒப்பந்தங்களின் வரைவுகளுடனேயே நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். எவ்வித திருத்தங்களுமின்றி வரைவின் பிரகாரம் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமா என ஏனைய ஜனாதிபதி வேட்பாளரிடம் கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். மறுசீரமைப்பு இன்றி ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த முடியுமா? அந்த கேள்வியை முதலில் உங்களிடம் தொடுக்கின்றேன்.
එහෙනම් ගිවිසුම් දෙකක්
මම පළමුවෙන්ම අහන්න තියෙන්නේ.
இயலும் ஸ்ரீலங்கா கொள்கை பிரகடனத்தில் மக்களுக்கான நிவாரணங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அனைத்து பிரஜைகளுக்கும் காணி அல்லது வீட்டு உரிமை. கொழும்பில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வீட்டு உரிமையை வழங்கும் திட்டத்தை 4 வருடங்களில் நிறைவு செய்தல். நடுத்தர வகுப்பினருக்கு நிவாரண அடிப்படையிலான வீட்டுக்கடன். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு புதிய கிராமம். லயன் அறைகளில் வசிக்கும் மக்களுக்கு காணி உரிமை. நெல் விவசாயிகளுக்கு தேவையான உரம் அல்லது வேறு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு நேரடியாக வங்கிக் கணக்குக்கு. மீனவர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்குக்கு கிடைக்கும் எரிபொருள் நிவாரணம். பொருளாதார நெருக்கடியால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ள சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் வரையிலான கடன் 5% வட்டியில். பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்களுக்கு 3% வட்டியில் 10 லட்சம் ரூபாய் நிவாரண கடன். அனைத்து அரசாங்க ஊழியர்களுக்கும் 25,000 ரூபாய் மாதாந்த வாழ்க்கை செலவு கொடுப்பனவு. அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் வாழ்க்கை செலவு கொடுப்பனவுடன் 55,000 ரூபாய் என கருதி ஏனைய அனைத்து பதவிகளுக்கும் அடிப்படை சம்பளத்தை மாற்றியமைத்தல். 40 வருடங்களுக்கு குறைவான அரசாங்க ஊழியர்களின் சேர்த்திறனை அதிகரிப்பதற்கு தேவையான பாடநெறிகளை தொடர்வதற்கு ஒரு வருடத்துக்கு சம்பளத்துடன் விடுமுறை. சாதாரண தர பரீட்சை மற்றும் உயர்தர பரீட்சைக்கு அப்பால் கல்வியை தொடர்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காத இளைஞர் யுவதிகளுக்கு வாய்ப்பளிப்பதற்கு சுற்றுலா, உற்பத்தி, கைத்தொழில் போன்ற தனியார் துறைகளுடன் இணைந்த திட்டம். அந்த நிறுவனங்களின் தொழில் பயிற்சியை பெறுவதற்கு அரசாங்கத்தினால் 35,000 ரூபாய் கொடுப்பனவு. முறைசாரா தொழிலாளர் சந்தையில் பணிபுரிவோருக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் மற்றும் தரமான பயிற்சி. முச்சக்கர வண்டி சாரதிகள் பெற்றுக்கொண்டுள்ள கடனை மீள செலுத்துவதற்கு நிவாரணம்.
වැඩ කරන්න
තියෙනවා.
தற்போது நாம் பணியாற்ற வேண்டும், பேசுவதல்ல.
කතා කරන එක නෙමෙයි. අපි කතා කර කර ඉන්නවද?
நாம் பேசி பேசியிருப்பதா?
අලුත් ප්‍රතිපත්ති ගෙනල්ලා වාද කරනවද?
புதிய கொள்கைகளை கொண்டு வந்து விவாதிப்பதா?
අලුත් ප්‍රතිපත්තීන් කාලේ ගන්නවද?
புதிய கொள்கைகளை செயற்படுத்துவதற்கு காலத்தை பெற்றுக்கொள்வதா?
අලුත් ප්‍රතිපත්ති ගිහින් IMF එකට කතා කරලා තව අවුරුද්දක් යනවද?
புதிய கொள்கைகளுக்கு சென்று IMF மற்றும் ஒரு வருடத்தை பெற்றுக்கொள்வதா?
එදා ජනතාව විඳින දුක කුමක්ද?
அன்று மக்கள் எதிர்நோக்கிய துயரம் என்ன?
අන්න ඒකයි මං අහන්නේ. එදා ජනතාව විඳින දුක කුමක්ද?
அதனையே நான் கேட்கின்றேன்.
අපි එහෙම නෙමෙයි.
எனவே நாம் உடனடியாக இதனை செயற்படுத்த தயாராக உள்ளோம்.
අපි ලෑස්ති මේක වහාම ක්‍රියා
කරන්න.
கல்வி தொடர்பிலும் இந்த கொள்கை பிரகடனத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேசிய தொழில் பயிற்சி அதிகார சபையுடன் இணைந்து வொகேஷனல் ஸ்கில்ஸ் ஸ்ரீலங்கா என்ற புதிய நிறுவனம் உருவாக்கப்படும். அனைத்து தொழில் பயிற்சி பாடசாலைகளும் மத்திய நிலையங்களும் அதன் கீழ் வரும். அடுத்த வருடத்தில் 50,000 மாணவர்களுக்கு தொழில் பயிற்சிகளுக்கு தேவையான நிதியை அரசாங்கம் வழங்கும். 9 மாகாணங்களிலும் தொழில் கல்வி மத்திய நிலையங்கள் உருவாக்கப்படும். மாகாணங்களில் உள்ள அனைத்து தொழில் பயிற்சி மத்திய நிலையங்கள் தொழில் கல்லூரிகளாக தரம் உயர்த்தப்படும். அனைத்து மாகாணங்களிலும் தொழில்நுட்ப மற்றும் முகாமைத்துவ பல்கலைக்கழக கல்லூரிகள் உருவாக்கப்படும். காலநிலை மாற்றம் தொடர்பான சர்வதேச பல்கலைக்கழகம் மற்றும் விவசாய தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்களை இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்புடன் இணைத்தல்.
அனைத்து பாடசாலைகளினதும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம். பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர் சங்கத்தின் பிரதிநிதித்துவத்துடன் பாடசாலை சபையொன்றை ஸ்தாபித்தல். 17 வயதில் பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசிப்பதற்கு கூடிய விதத்தில் பரீட்சைகளையும் மதிப்பீடுகளையும் ஒழுங்குபடுத்தல். அடுத்த 10 வருடத்தில் அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் ஆங்கில கல்வி. புதிதாக 2500 ஆசிரியர்கள். பாடசாலை பாடப்புத்தக முறை மற்றும் விடயதானங்களில் திருத்தம்.
පළවෙනි අදියරේ හැටියට අපි රැකියා ලක්ෂයක් ලබලා දෙන්න ඉන්නේ ආදායම් මාර්ගත්.
முதல் கட்டத்தில் நாம் 1 லட்சம் தொழில் வாய்ப்புகளை வழங்க உள்ளோம்.
මොකද සමහර අයට අපි මුදල් එක්ක දෙන්නම් ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් පටන්.
வருமானத்தை பெறுவதற்காக சில வழிமுறைகளை நாம் பணத்துடன் வழங்குவோம். ஸ்மார்ட் விவசாய திட்டத்தையும் ஆரம்பிப்போம்.
සමහර කැමති සංචාරක ව්‍යාපාර. සමහරට පුද්ගලික අංශයේ පුහුණු කරලා එතන රැකියා ලබලා දෙන්න.
சுற்றுலாத்துறையில் அல்லது தனியார் துறையில் தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கு சிலர் விரும்புகின்றனர்.
නැත්නම් රජයේ රැකියාවට බඳවා ගන්න.
இல்லாவிட்டால் அரசாங்க தொழிலில் இணைத்துக் கொள்ளப்படுவர்.
ඒ විතරක් නෙමෙයි. අපි ඒ වගේම තව එක කාරණයක් කරනවා.
அத்துடன் 5000 இளைஞர் யுவதிகளுக்கு நாம் பணம் வழங்க உள்ளோம்.
අපි මුදල් දෙනවා තරුණ තරුණියන් 50,000කට පාසල් හැර යන ඒ වවුචර් එකෙන් තමන්ට පුළුවන් තමන් කැමති ඕනෑම ආයතනයකට ගිහින් තමන්ට කාර්මික පුහුණුව ලබා ගන්න.
அதாவது பாடசாலை விட்டு செல்லும் 5000 இளைஞர் யுவதிகளுக்கு அதனை நாம் வழங்க உள்ளோம். அந்த வவுச்சரின் மூலம் தான் விரும்பும் நிறுவனம் ஒன்றுக்கு சென்று அங்கு தொழில் பயிற்சியை பெற்றுக்கொள்ள முடியும்.
ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கை பிரகடனத்தில் மேலும் சில முன்மொழிவுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெறும் பொதுத் தேர்தலில் ஒரு வருடத்தில் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது மற்றும் பிரியசாத் டெப் குழு அறிக்கையின் சிபாரிசுகளுக்கு ஏற்ப புதிய தேர்தல் முறைமையொன்றை அறிமுகப்படுத்தும் செயற்பாடும் புதிய பாராளுமன்றத்துக்கு வழங்கப்படும். பாராளுமன்றத்தின் தரங்கள் தொடர்பில் புதிய சட்டம். தரத்தை அதிகளவில் மீறும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திலிருந்து நீக்க முடியுமான சரத்து. மாகாண சபை பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளை உள்ளடக்கிய இரண்டாம் மந்திரி சபை. மாகாண சபைகளுக்கு அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டுள்ள அனைத்து அதிகாரங்களும் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படுவதை கண்காணிக்கும் பொறுப்பு இந்த சபைக்கு வழங்கப்படும். பிரஜைகளை பலப்படுத்துவதற்கு சமூக நியாய ஆணைக்குழு. மக்களினால் பாராளுமன்றத்துக்கு யோசனைகள் மற்றும் சட்ட விதிமுறைகளை சமர்ப்பிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கும் வகையில் புதிய சட்டம். அபிவிருத்தி தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் போது கிராமிய மக்களின் ஒத்துழைப்பை நேரடியாக பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் சபை.
දූෂණයට විරුද්ධව න්‍යාය පත්‍රය සම්මත කළා.
ஊழலை தடுப்பதற்காக சில சட்டங்களை கொண்டு வந்துள்ளதுடன் மேலும் சில சட்டங்களை தயாரித்து வருகின்றோம்.
සමහර නීති ගෙනල්ලා අනිත්ව සකස් කරගෙන යනවා. මම කියන අනිත් අය කතා කරනවා, අපි ක්‍රියා කරනවා.
மற்றையவர்கள் பேசுகின்றனர், நாம் செயற்படுகின்றோம்.
මේ සංවිධානවල ඉන්න නිලධාරීන් වලට විශේෂ පුහුණුවක් ලබලා දෙනවා.
இதனை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு குழு ஒன்றை அமைப்போம்.
මේක සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාත්මක කරද්දී මම කොමිටියක් පත් කරනවා.
அந்த குழுவுக்கு உறுப்பினர்களை நியமிக்குமாறு சபாநாயகருக்கு கூறுவோம், சட்டத்தரணிகள் சங்கத்துக்கும் கூறுவோம், வர்த்தக சபைக்கும் கூறுவோம்.
ඒ කොමිටියට කතානායකතුමාට කියන එක පුද්ගලයෙක් ලං කරන්න කියලා. ඒ කොමිටියට අපේ වෘත්තීය වේදීන්ගේ සංවිධානයට කියනවා එකක් ලං කරන්න කියලා.
தேவையென்றால் ஐவரையும் நியமிக்க முடியும். எனவே நாம் எவரையாவது பாதுகாக்கின்றோம் என்று யாராலும் கூற முடியாது.
අපිට ඕන නම් පහක් දාන්න පුළුවන්. ඉතින් කාටවත් කියන්න බෑ අපි මේ කවුරු හරි ආරක්ෂා කරන්නට යනවා.
முப்படைகளை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பாதுகாப்பை ஸ்திரப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு ஒழுங்குபடுத்தல் விசேட சட்டம். புதிதாக போலீஸ் பல்கலைக்கழகம். போதைப்பொருளை தடுத்தல் மற்றும் புனர்வாழ்வுக்காக கட்டளையிடும் தலைமை அலுவலகம். ஊடகவியலாளர்களுக்காக உயர்கல்வி நிறுவனம். இலத்திரனியல் ஊடகங்களை ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு. உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தல். காணாமற் போனவர்கள் தொடர்பான நவாஸ் ஆணைக்குழுவின் அறிக்கையை நடைமுறைப்படுத்தல். புனர்வாழ்வளிக்கப்பட்ட முன்னாள் LTTE உறுப்பினர்களுக்கு சுயதொழிலுக்கான நிதி நிவாரணம் உள்ளிட்ட பல முன்மொழிவுகள் இந்த கொள்கை பிரகடனத்தில் உள்ளடங்கியுள்ளன.